ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பட்டாணி உருளைக்கிழங்குலாம் போட்டு ஒரு வெள்ளை குருமா தாங்க செய்ய போகிறோம். இந்த குருமா பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் ஹோட்டலெல்லாம் சப்பாத்தி பூரிக்கெலாம் இது கொடுப்பாங்க, புரோட்டாவுக்கு கூட கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப சுலபம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த குருமா செய்கிறதுக்கு அரை மூடியிலே கொஞ்சம் கம்மியாக தேங்காய் எடுத்துருக்கிறேன் நான். அது கூட பார்த்திங்கன்னா கசகசாவை சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் அரைக்க வரும். அதையும் இது கூட சேர்த்துலாம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் கிடைக்கும். அதனால் ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 150 கிராம் அளவுக்கு வெள்ளை பட்டாணி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சு அப்படியே அந்த தண்ணியோட வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிக்க தேவையில்லை. ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு காஞ்சோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 துண்டு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து இது கூட பொரிய விட்டுறலாம். பெரிய சைஸாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் 2 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பழமான தக்காளி எடுத்துருக்கிறேன். பழமான ஒரு பெரிய சைஸாக 2 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒட்டாத அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்ருங்க. இப்போ இது கூட 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த கிரேவிக்கு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதெல்லாம் சேர்த்தோன்னா குழம்பு வந்து கலர் ஆகிடும். அதனால் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பெரிய சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். நான் வேக வைக்கலை, உருளைக்கிழங்கு அப்படியே தோல் சீவிட்டு போட்டுடலாம். இது கூடவே வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியும் சேர்த்துருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன சைஸ் கேரட் வச்சுருக்கேன். அந்த கேரட்டையும் கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். அந்த பட்டாணி இருக்கிற தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அந்த மல்லித்தூளையும் இது கூட சேர்த்துருங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இந்த கிரேவிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த உப்பும் இது கூட சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, தேங்காய், கசகசா, சோம்பு, சீரகம்னு வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கட்டும், உப்பு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார்லாம் அலசி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலா தேங்காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு நம்ம அப்படியே இதை விசில் போட்டுடலாம். நம்ம பட்டாணி வந்து ஏற்கனவே வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் ஒரு 2 விசில் 3 விசில் வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடும். எங்கள் ஊர் ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா முத்து பரோட்டான்னு ஒரு கடை இருக்குது. அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பரோட்டாவுக்கெல்லாம் இந்த குருமா தான் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குருமாக்காகவே நாங்கள் அங்கே பரோட்டா சப்பாத்தி வாங்குவோம். நான் ஊருக்கு போயிருந்தேன்னா வரும்போது எனக்கு ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு இங்கே தான் பார்சல் வாங்கி கொடுப்பாங்க. 2 சப்பாத்தி பரோட்டா வாங்கினாலே அவ்வளோ பெரிய கவரில் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சப்பாத்தி பரோட்டா வாங்கினோன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கவர் குருமாவும் கொடுப்பாங்க. நான் அந்த குருமாவை அப்படியே கொண்டு வந்து காலைல சூடு பண்ணேன்னா என் பசங்க ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் வரும்போதே அங்கேயே டிஃபன் வாங்கிட்டு வந்து வீட்டில் காலையில் தான் நான் சாப்பிடுவேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குருமாவை பார்த்தோன்னே என் பையன் சொன்னான், என்னம்மா அப்படியே முத்து ஹோட்டல் குருமா மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்குன்னா. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைடா, சாப்பிட்டு பாரு, அதை விட சூப்பராக இருக்குன்னு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூட பூரி சப்பாத்தி சாப்பிட்டா நல்லா இருக்குன்றதுனால இதுக்கு நான் பூரி தான் செஞ்சுருந்தேன். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான வெள்ளை குருமா எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறையா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.